அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ பார்த்த இந்த வீடியோ காட்சியில் ஒரு மிக பெரும் ஆச்சரியம் இருக்குங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு வைர அலங்காரம் செய்து ராஜ அலங்கார கோலத்தில் இருக்கிறாரு. அவருக்கு தீபாராதனை காட்டுறாங்க. அந்த தீபாராதனை ஒளியில முருகப்பெருமான் கண்களை திறந்து மூடுவது போல இருக்கிறது. முருகப்பெருமான் சிரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்வதை போல அந்த தோற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீடியோ தற்போது இணையதளங்கள்ல ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த வீடியோ காட்சியை நம்ம முழுமையாக பார்க்கலாம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில முருகப்பெருமானுக்கு ராஜா அலங்கார கோலம், அதாவது வைர அலங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அலங்காரத்துல காட்சி கொடுக்கிறாரு. இப்போ இங்கு கற்பூர தீபாராதனை காட்டுறாங்க. அந்த தீபாராதனை ஒளியில அந்த தீபம் மேலே போய் கீழே வரும்போது முருகப்பெருமான் கண்களை திறந்து மூடுவதை போல ஒரு தோற்றம் உருவாகுது. நீங்களும் இதை உற்று பார்த்தா உங்களாலேயும் அது உணர முடியும். தற்போது பார்த்துட்டு இருக்கும் போதே முருகப்பெருமான் கண்களை திறப்பது போல அந்த ஒரு காட்சி தெரியுங்க. அதே போல அந்த தீபாராதனை கீழிருந்து மேல் போகும்போது முருகப்பெருமான் சிரிப்பதை போன்ற ஒரு தோற்றமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் அந்த பார்க்கும் போதே நமக்கு மிகவும் மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தும் விதமா இந்த வீடியோ காட்சி அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அலங்காரமே நமக்கு பார்க்கறதுக்கு கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். காண கிடைக்காத காட்சி. எவ்வளவுதான் நம்ம கோவிலுக்கு போய் பார்த்தாலும் கூட இவ்வளவு அழகான ஒரு காட்சியை நம்ம பார்க்கறதுக்கு கோடி புண்ணியம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி ஒரு தீபாராதனை காட்சியை இப்போ இந்த தைப்பூச நாளன்று நீங்கள் பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக இந்த காட்சியை பார்க்கும்போது உங்கள் மனதில் ஒரு ஏதாவது ஒரு உங்களுக்கு தேவையான விஷயத்தை நினச்சி வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு அரோகரா, திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். மேலும் திருச்செந்தூரில் இந்த 2025ஆம் ஆண்டுக்கான தைப்பூசம் எப்படி போயிட்டுருக்கு, இதை பற்றி இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் முழுமையான தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தைப்பூசத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவிலில் அதிகாலை முதலே லட்சக்கணக்கான பக்தர்கள் கடல்ல புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்துட்டு வர்றாங்க. குறிப்பிட்டு முருகப்பெருமான் வேல் வாங்கிய விழாவா கொண்டாடப்படுவது தாங்க தைப்பூச திருவிழா. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் செவ்வாய்க்கிழமையான அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டிருக்கு.
4:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம், அதே போல் 5 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும், அதைத் தொடர்ந்து சுவாமி அஸ்திர தேவர் கடல்ல நீராடும் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் நடந்தது. மதியம் உச்சிக்கால தீபாராதனை முடிந்த பிறகு சுவாமி அலைவாயுகந்த பெருமான் வடக்கு ரத வீதியில் இருக்கக்கூடிய தைப்பூச மண்டபத்திற்கு சென்று அங்கு வைத்து சுவாமிக்கு அபிஷேக அலங்காரமாகி தொடர்ந்து சுவாமி தனி தங்க மயில் வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி தந்தவாறு திருக்கோவில் சேர்கிறாரு. மேலும் தைப்பூச விழாவை முன்னிட்டு கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக திருச்செந்தூர் கோவிலுக்கு காவடி எடுத்தும் அலகு குத்தியும் முருகன் பக்தி பாடல்களை பாடியும் ஆடியும் வந்து வழிபட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இதே போல் முருகப்பெருமானுக்கு, குறிப்பாக திருச்செந்தூர் முருகனுக்கு காவடி எடுத்து அலகு குத்தி வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இந்த திருக்கோவில் கிரி பிரகாரத்தில் பக்தர்கள் அங்க பிரதர்ஷனம் கூட செஞ்சுருக்காங்க. இந்த அங்க பிரதர்ஷனம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நிறைய பக்தர்கள் நினைத்தது நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மேற்கொண்டிருக்காங்க. அதே போல் நிறைவேறிய பிறகு கூட இது போன்ற வேண்டுதல்கள்லாம் செய்வதும் நாம் நிறைய பார்க்க முடியும். இந்த அங்க பிரதர்ஷனம் எடுத்தும் கடல்ல புனித நீராடியும் காவடி எடுத்தும் வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால கோவில் வளாகமே பக்தர்கள் கூட்டத்தால நிரம்பி வழிந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால குறிப்பிட்டு மக்களுக்கு நிறைய பாதுகாப்பு பணிகளும் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தைப்பூச திருநாளை முன்னிட்டு தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையுமே சிறப்பான விஷயங்கள் நடந்துட்டுருக்குங்க. அதில் குறிப்பாக இந்த அறுபடை வீடுகள்லையும் ஏராளமான பக்தர்கள் ஒரு 10 நாளாகவே வந்து கூட்டம் கூட்டமாக வந்து அங்கே தங்கி இருந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது கூட பார்க்க முடியும். சில பக்தர்கள் 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க. 2024 டிசம்பரில் இருந்து 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களும் இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான இந்த திருசீரலைவாய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திருச்செந்தூர் ஆன்மீக தலங்கள்ல ரொம்ப புகழ்பெற்றது. இந்த கோவிலில் ஆண்டுதோறுமே பல்வேறு விழாக்கள் நடத்தப்படுது. அதில் இந்த தைப்பூச திருவிழா ரொம்ப சிறப்பு. அதில் குறிப்பாக கந்த சஷ்டியும் தைப்பூச விழாவும் தான் ஏராளமான பக்தர்கள் வரக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடற்கரையில் ஏராளமான பக்தர்கள் வந்து குவிந்திருப்பாங்க. சாதாரணமாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இங்கு நிறைய பக்தர்கள் வரக்கூடியதையும் நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பிட்டு இந்த திருச்செந்தூருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூச திருவிழாவான இந்த நாளில் தரிசனம் செய்ய நேற்றிலிருந்தே பக்தர்கள் ஆர்வத்தோடு பாத யாத்திரையாக வந்த வண்ணம் இருந்துட்டுருக்காங்க. அப்படி ஏராளமான பக்தர்கள் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி வெளி மாநிலங்களில் இருந்து கூட வந்து தரிசனம் செய்வதை நம்மளால் பார்க்க முடியுது.
அதிகப்படியான பக்தர்கள் தற்போது திருச்செந்தூரை நோக்கி வந்திருக்கிறதால பக்தர்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கோவில் வளாகம் பகுதியில் முழுவதிலுமே 150க்கும் மேற்பட்ட கேமராக்கள் பொருத்தி மக்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் பழனி, திருச்செந்தூர் இதை மட்டும் இல்லாமல் வடலூரில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு வடலூர் வள்ளலார் ஞான சபையில் 7 திரைகளை நீக்கி காண்பிக்கப்படக்கூடிய அந்த ஜோதி தரிசன வழிபாட்டுக்காகவும் பெருந்திரளான பக்தர்கள் குவிந்திருக்காங்க. தைப்பூசத்தை முன்னிட்டு பக்தர்களுடைய வசதிக்காக பல்வேறு சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டு வருது. முருகனுடைய பக்தர்கள் தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திர விழாக்களின் போது பாத யாத்திரையாக நடந்து காவடி சுமந்து முருகனை வழிபடுவது வழக்கம். தைப்பூச விழா இன்று ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு வரதால அனைத்து முருகன் கோவில்கள்லையும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வராங்க. பழனியில பாத யாத்திரையாக காவடி சுமந்து வரக்கூடிய பக்தர்கள் யானை பாதை வழியாக குழு குழுவாக மலையேற அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. பிறகு படிக்கட்டுகள் வழியாக இறங்க ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. பக்தர்களுக்காக படிக்கட்டுகள் பாதையில அன்னதானங்களும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டு வருது. பழனியில தரிசன டிக்கெட்டுகள் அனைத்தும் 3 நாட்களுக்கு ரத்து செய்யப்படுகிறது. பழனி மலை அடிவாரத்தில் தற்காலிக வாகன நிறுத்தங்கள், கழிப்பிட வசதிகள், குடிநீர் வசதிகள், மருத்துவ முகாம்கள் என அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் குறிப்பிட்டு இந்த தைப்பூச நாளில் இது போல் முருகப்பெருமானுடைய கோவில்களுக்கு போயிருக்கீங்களா? அதே போல் அறுபடை வீடுகளுக்கு சென்ற அனுபவம் இருக்கா? இந்த கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் அறுபடை வீடுகளில் நீங்கள் எந்த படை வீட்டுக்கு போனதில்லை, அதாவது எத்தனாம் படை வீட்டுக்கு போனதில்லை அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு தைப்பூசத்தில் ஏராளமான பக்தர்கள் வந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ரொம்ப பிரசித்தி பெற்ற எல்லா கோவில்களுமே இன்னைக்கு மக்களுடைய கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. காலையில் இருந்தே ஏராளமான பக்தர்கள் கடல் மற்றும் நாழிக்கிணறு புனித தீர்த்தத்தில் நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமியையும் தரிசனம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் குறிப்பாக நடந்தே வந்த பக்தர்கள் கூட இங்கு ரொம்ப நேரம் காத்திருந்து முருகனை பார்த்து வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் நாம் பார்க்க முடியுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்களா? இப்படி முருகப்பெருமானை கண்டதுண்டா? அவரை வழிபாடு செய்த அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு மேலும் இது போல் நிறைய ஆன்மீக தகவல்கள் தெரியணும், மேலும் கருத்துக்கள்லாம் நிறைய தெரிந்து கொள்ளணும், அல்லது உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும் அப்படின்னா இந்த வீடியோ அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் காமிக்கணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நீங்கள் அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.